ஏ சைவ சாத்விகா பாவ ராஜசாஸ்தாமசாஸ்யே மத்த ஏவ இதி தான் வித்தி நத்வம் தேஷு தேமயி. அதே போல இந்த உலகத்துல பார்த்தோம் அப்படின்னா மக்கள் எல்லாருமே மூன்று விதமான பாவனைகள் இருந்துட்டு இருக்காங்க. என்ன மூன்று விதமான பாவனைகள்? ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம் அப்படின்ற மூன்று விதமான உடல்ல மூன்று விதமான பாவனைகள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த முக்குணங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த முக்குணங்களும் என்னுடைய சக்திகள் தான் வருது, எல்லாமே என்னை சார்ந்ததா இருக்கு, எல்லாமே என்னோட தோன்றியதுதான் இந்த முக்குணங்களும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த முக்குணங்களால் என்ன வருது? ஒன்று, நம்முடைய புலனுணர்ச்சி பொருட்கள் தோன்றுது, சப்த ஸ்பர்ஷ ரூபரச கந்தங்கள் தோன்றுது சத்துவகுணத்திலிருந்து. அதுக்கப்புறம் நம்முடைய ரஜோகுணத்திலிருந்து நம்முடைய புலன்கள் எல்லாம் தோன்ற ஆரம்பிக்குது. நம்முடைய தமோ குணத்திலிருந்து இந்த உடல் அப்படின்னு தோன்ற ஆரம்பிக்குது. இப்படியாக நம்முடைய முக்குணங்கள்ல இருந்து இந்த எல்லாமே தோன்றுது அப்படின்னு சொல்லி சொல்ற. சொல்லி முடிச்சு அவர் சொல்றாரு, திரிபிர் குணமயிர்பாவை ஏபி சர்வமிதம் ஜகத் மோகிதம் நாபிஜானாதி லோகோ மாமஜமவ்யயம். அர்ஜுனா, இந்த மூன்று குணங்கள் இருக்கு இல்லையா, திரிபிர் குணமயிர் பாவை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மூன்று குணங்கள் கொண்ட சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த மூன்று குணங்களால என்ன பண்ணுது, மக்கள் எல்லாம் கவர்ந்திருக்காங்க. மக்களுக்கு தான் யார் அப்படிங்கிற அடையாளமே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. நான் நேற்று சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, நம்ம என்ன பண்றோம், பொய்யான அடையாளத்தை போட்டு வேஷத்தை போட்டு வேஷத்தை போட்டு வேஷத்தை போட்டு உண்மையான அடையாளத்தை மறந்து போயிட்டோம். நம்முடைய உண்மையான அடையாளம் என்ன, நம்முடைய உண்மையான பேர் என்னன்றதை மறந்து போயிட்டோம். ஏன்? இந்த வேஷத்தினால். இந்த மூன்று விதமான குணங்களால் என்ன பண்ணிருக்கோம், கவரப்பட்டிருக்கோம். திருவேர் குணமயிர் பாவை ஏபி சர்வமிதம் ஜகத்து அப்படின்னு சொல்லி சொல்றேன். இந்த உலகம் முழுவதும் எல்லாருமே இப்படி முக்குணங்களால கவரப்பட்டிருந்தாங்க. அர்ஜுனா, மோகிதம் ந அபிஜானாதி, அவங்க மோகிச்சிருக்காங்க, அவங்களுக்கு என்னை பற்றி தெரியவே தெரியாது. மோகிதம் நாபிஜானாதி லோகோ மாம் அஜம் அவ்யயம், நான் எப்படி பிறப்பற்றவனா இருக்கேன், நான் எப்படி மாற்றம் இல்லாதவனா இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க யாருக்குமே தெரியறது கிடையாது. இந்த மூன்று குணங்கள் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் இருந்துட்டு இருக்கு. இந்த உலகத்துல எல்லாம் முக்குணங்களால் ஆக்கப்பட்டு நாம் சாப்பிடக்கூடிய உணவுல மூன்று குணங்கள் இருக்கு. சத்வகுண உணவு, ரஜோகுண உணவு, தமோகுண உணவு இருக்கு. நாம் போடக்கூடிய உடையில இந்த முக்குணங்கள் இருக்கு. நம்முடைய கேளிக்கையில, நம்முடைய வீட்டுல, நம்மள போடக்கூடிய ட்ரெஸ்ஸுல எல்லாத்துலயும் என்ன இருக்கு, இந்த மூன்று குணங்கள் அப்படிங்கிறது அடங்கி இருக்கு. இந்த மூன்று குணங்கள் இல்லாம எதுவுமே கிடையாது. ஆனா பகவான் எப்படி இருக்காரு, இந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கான்னு சொல்லி சொல்றாரு. அகிலஹேய பிரத்தனீகத்துவம் அனந்த கல்யாண குண பரிபூர்ணத்துவம் சக்கியாத்தும் நைவ சக்னுமஹ குணாம்ச தோஷாம்ச சாங்கினஹ அப்படின்ட்டு ராமானுஜர் சொல்றார். பகவானுடைய குணங்களை எண்ணவே முடியாது, பகவானுடைய தோஷங்களை எண்ணவே முடியாது. ஏன்னா குணங்களும் அளவு கடந்து இருக்கு, தோஷங்கள் இல்லவே இல்லாமல் எண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இப்படியாக பகவான் இந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவரா இருக்காரு. பகவானுக்கு வேற நல்ல குணங்கள்லாம் இருக்கு. பகவானுக்கு இந்த முக்குணங்கள் கிடையாது, ஆனா அவருக்கு நிறைய நல்ல குணங்கள் இருக்கு. என்னென்ன இருக்கு? சர்வசக்திமான், சர்வகாரகன், சர்வ நியந்தா, சர்வசுவாமி, சர்வ அந்தர்யாமி, ஜெகத்காரக, ஈஸ்வர, சர்வ பலப்பிரத, சர்வக்ய, சர்வ கல்யாண குண சம்பூர்ண அப்படின்னு சொல்லிட்டு சர்வ சுலப அப்படின்ற பல குணங்களோட பகவான் இருந்துட்டு இருக்கார்.
நமக்கு என்ன குணம் இருக்கு? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த மூன்று குணங்கள் தான் இருக்கு. சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிருஷ்ணர் சொல்றாரு, அர்ஜுனா, நான் இவ்வளவு குணத்தோட இருக்கிறேனே, இவ்வளவு பிரபாவத்தோட இருக்கிறேனே, ஆனா மக்கள் யாருமே என்ன அடையிறது கிடையாது, யாருமே என்கிட்ட வர்றது கிடையாது. என்ன காரணம் தெரியுமா? கிருஷ்ணர் சொல்றாரு, இதற்கு நான் தான் காரணம் சொல்லி சொல்றார். என்ன சொல்றாரு? தெய்வீ ஏஷா குணமயி மம மாயா துரத்யயா மாம் ஏ வயே பிரபத்யந்தே மாயா மேதாம் தரந்தி தே அப்படின்னு சொல்லி சொல்றார். நாம் பகவானை அடைய முடியாம இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? மாயை அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்ம எல்லாருக்கும் ஆசை இருக்கு, பகவான் அடையலாம் அப்படின்னு ஆசை இருக்கு. நம்ம எல்லாருக்கும் புரியுது, பகவான் அடைஞ்சா நம்ம சந்தோஷமா இருப்போம்னு சொல்லி புரியுது. ஆனாலும் பகவானை அடைய முடிய மாட்டேங்குது. என்ன காரணம் தெரியுமா? மாயை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இந்த மாயைனா என்னது? மாயை அப்படின்னா சாத்தான்னு சொல்றாங்களே மற்ற மதங்கள், அப்படி சாத்தானை போல இருக்குமானா கிடையாது. மாயை அப்படிங்கிறது பகவானுடைய சக்தி தான். பகவானுடைய சக்தியே பகவானை மறைத்து விடுகிறது. எப்படி சூரியன்ல இருந்து தோன்றக்கூடிய மேகங்கள் சூரியனை மறைச்சிடுமோ, உண்மையில சூரியன் மறையிறது கிடையாது, நம்முடைய கண்ணுக்கு மறைஞ்சிருக்கு. மேகம் விலகிடுச்சு அப்படின்னா சூரியன் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது போல மாயை அப்படிங்கிற தெரியுமா? பகவானுடைய சக்திகள் தான். அந்த பகவானுடைய சக்தி என்ன பண்ணுது? நம்மளை பகவான் கிட்ட மறைச்சு வைக்குது. ஏன் மறைச்சு வைக்குது அப்படின்னா நமக்கு அதான் விருப்பம். நமக்கு பகவானை பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் கிடையாது, ஆசை கிடையாது. நம்ம எல்லாருக்கும் பகவானிடமிருந்து தூரமா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதுக்குதான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கும். இந்த உலகத்துல நம்மளுக்கு பகவானை பார்க்கணும் அப்படின்னு ஆசை கிடையாது. பகவான் எல்லா இடத்தையும் தெரிய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளால இந்த உலகத்தை அனுபவிக்கவே முடியாது. சாப்பிடும் போது, தூங்கும் போது, ஏதாவது செய்யும் போது பகவான் நம்மளுக்கு எல்லா இடத்தையும் பகவானா தெரிஞ்சார் அப்படின்னா நாம எந்த காரியத்தையும் செய்ய மாட்டோம், பயந்துப்போம் இல்லையா? பகவான் எல்லா இடத்தையும் பார்த்துட்டே இருக்காரு அப்படின்னா இல்லையா? அப்ப பகவான் என்ன பண்ற, நம்ம கிட்ட எல்லாருக்குமே தூரமா தான் விலகி இருக்கார். அவர் சொன்னாரு, தெய்வீகி ஏஷா குணமயி மம மாயா துரத்தேஹே அர்ஜுனா, இந்த மாயை இருக்கா இல்லையா, இவன் என்னுடைய மாயை, என்னுடைய சக்தி. தெய்வீகி ஏஷா குணமயி சொல்லி சொல்றான். இவன் என்ன பண்றான் அப்படின்னா எல்லாத்தையும் கட்டி போட்டு வச்சிடுறான். மம மாயா துரத்தையா, இந்த மாயை வெல்வது சாத்தியமே இல்ல, இது ரொம்ப கடினமானதுன்னு சொல்லி சொல்றான். நான் சொன்னேன் மாயை அப்படின்னு சொல்லி சொன்னேன். மாயை என்ன தெரியுமா அர்த்தம்? ரொம்ப ஆச்சரியமூட்டுவதுதான் மாயை அப்படின்னு சொல்லி சொல்றோம். என்னது ஆச்சரியம்னா என்னது? எது ரொம்ப சாதாரண விஷயமோ அது ரொம்ப உயர்ந்ததா காட்டக்கூடியது. எது ரொம்ப உயர்ந்த விஷயமோ அது ரொம்ப சாதாரணமா காட்டக்கூடியது ஆச்சரியமான விஷயம்.
இல்லையா? சோ மாயை நம்மளுக்கு இதான் பண்ணும். மாயை என்ன பண்ணும்? பகவான் ரொம்ப உயர்ந்தவர், அவர் நம்மளுக்கு வாழ்க்கையில முக்கியமானதாவே காட்டாது. இந்த உலகத்துல ஒண்ணு முக்கியமே இல்லாத விஷயத்தை என்ன பண்றோம்? ரொம்ப முக்கியமா காட்டும். இது ரொம்ப முக்கியம் சார், இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினைப்போம். மாயைன்னா இவ்வளவுதான் விஷயம். என்னது? எது ரொம்ப உயர்ந்ததோ அதை ஒண்ணுமே இல்லாம காட்டும். எது உண்மையில ஒண்ணுமே இல்லையோ அதை உயர்ந்ததா காட்டும். சோ இப்படிப்பட்டதான் மாயை அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ஆச்சரியமான, ரொம்ப ஆச்சரியகரமானது மாயைன்னு சொல்லி சொல்றோம். ஆச்சரியப்படுத்தக்கூடியது மாயாஜாலம் சொல்லி சொல்றோம் இல்லையா? பார்த்தா அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், ஆனா ஒண்ணுமே இருக்காது அங்க. மேஜிக்னு சொல்றோம் இல்லையா? மேஜிக் என்னது? பார்த்தா உண்மை மாதிரி இருக்கும், ஆனா அங்க ஒண்ணுமே இருக்காது. ஆனா ஆச்சரியம் பார்த்தா அடேங்க அப்பா எல்லாம் கைத்தட்டுவோம், மேஜிக் கைத்தட்டுவோம். அதான் மாயை, என்ன ஒண்ணும் கிடையாது. சொன்ன உடனே அர்ஜுனன் கொஞ்சம் தயக்கப்பட்டானா, கிருஷ்ணா நீயே சொல்லிட்ட மாயையை வெல்லவே முடியாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றது, நான் விட்டுட்டு இப்படியே போயிட்டுமான்னு சொல்லி கேட்கிறான். இருப்பா, முழு ஸ்லோகத்தையும் கேட்டுப்போ. அடுத்து என்ன சொல்றாரு? மாம் ஏவயே பிரபத்தியந்தே மாயா மேதாம் தரத்தித்தே. என்னிடம் நீ சரணாகதி பண்ணா நீ மாயை வென்றலாம் அப்படின்னு சொல்ற. ஏன்னா நான் தான் அந்த மாயினால என்ன பண்ணிருக்கேன், உன்னை கட்டி போட்டிருக்கேன். கட்டி போட்டவன் என்ன பண்ண முடியும்? நம்மள அவிழ்த்து விட முடியும். சோ பகவான் தான் மாயினால நம்மளை கட்டி போட்டிருக்கார். பகவான் நினைச்சா என்ன பண்ண முடியும்? அந்த மாயிலிருந்து நம்மள விலக்கிட முடியும். இங்க மதுசூதன சரஸ்வதி அப்படின்ற என்ன பண்றோம் அப்படின்னா, இங்க மறுபடியும் மாம் ஏவ ஏ அப்படின்ற இந்த வார்த்தை இருக்கு இல்லையா, என்னிடம் சரணாகதி பண்ண அப்படின்னா, இங்க அவரு என்ன பண்றார் மறுபடியும் இந்த மாம் அப்படிங்கிற சப்தத்திற்கு அவரு ரொம்ப அழகான ஒரு விளக்கம் கொடுக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னு பாருங்க. அனந்த சௌந்தரிய சார சர்வம்ய அகில கால கலாப நிலையம் அபிநவ பங்கஜ சோப அதிக சரண கமல யுகல பிரபாவம் அனுவரத வேணுவதன நிரதம் பிருந்தாவன கிரீட சக்த மானசம் ஹேலோ திருத கோவர்தனைக்க மகேஸ்வரம் கோபாலம் நிஷோதித சிசுபால கம்ச துஷ்ட சங்கம் அபிநவ ஜலசோப சரச சவரோகம் பரமானந்த கணமய மூர்த்திம் அதி பரிஞ்ச பிரபஞ்சம் அனவரதம் அனுசிந்தயேன் திவசா அதி வஹயதி தத்மத் பிரேம மகாந்த சமுத்திர மக்ன மனஸ்தயா சமஸ்த மாயா குண விகாரைஹி ந விபூயந்தே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இப்படி நீங்க பகவானை ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா மாயை உங்ககிட்ட இருந்து ஓடியே போயிடும் சொல்லி சொல்றார். ரொம்ப பெரிய அர்த்தம் கொடுக்கிறாரு. என்னன்னு சொல்றது, நம்ம எல்லாருக்கும் இந்த உலகத்துல ரொம்ப அழகான விஷயத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருக்கு. சொல்றாரு, அனந்த சௌந்தரிய சார சர்வம். இந்த உலகத்தில் இருக்க எல்லா அழகையும் நம்ம வந்து சாரமா எடுத்து பார்த்தாலும் கிருஷ்ணனுடைய ஒரு துளி அழகுக்கு ஈடாகாது. அப்படி அழகான ஒருத்தர். அதே போல கலா கலாப நிலையம், அகில கலா கலாப நிலையம், அவருக்கு எல்லா விதமான கலையும் தெரியுமா? அவருடைய சரணத்தை பார்த்து, அவருடைய காலை பார்த்துட்டு தாமரை கூட வெக்கி போயிடுமா. ஏன்னா தாமரை இருக்கக்கூடிய அந்த சிகப்பு தன்மை பார்த்தோம் அப்படின்னா பகவானுடைய சிகப்பு தன்மையை பார்த்து தோத்து போயிடுமா. ஐயோ இவர் பகவானுடைய பாதம் என்ன இவ்வளவு சிகப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கூட வெக்கி போறக்கூடிய அளவுக்கு அவருடைய கால் அப்படி தாமரை வந்து அவ்வளவு சிகப்பா இருக்குமா. அதே போல அந்த புல்லாங்குழல் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கோபியர்கள்னா கிருஷ்ணா வேணாண்டா புல்லாங்குழல் வாசிக்காதடான்னு சொல்லி சொல்றாங்க. காரணம் என்ன தெரியுமா? வீட்டுல ஒரு வேலை நடக்க மாட்டேங்குது, நீ பாட்டு புல்லாங்குழல் வாசிச்சிடுற, நான் என்ன பண்றேன் எல்லாத்தையும் விட்டு வந்து உட்காந்துக்கிறேன், உன்னுடைய புல்லாங்குழலை கேட்க வந்து உட்காந்துக்கிறோம், என்னால புல்லாங்குழலை வாசிக்காதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவ்வளவு அழகான ஒரு புல்லாங்குழல். அப்படிப்பட்ட அந்த பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னா, அவர் குருக்ஷேத்திரத்துல இருந்தாலும் சரி பிருந்தாவனத்துல இருந்தாலும் சரி எப்பயுமே சிரிச்ச முகத்தோட கழுத்து தன்னுடைய தலையில ஒரு மயிலரகு வச்சிட்டு இருக்காராம். இந்த மயிலரகு அப்படிங்கிறது கிருஷ்ணருக்கே உண்டான ஒரு அடையாளம். எப்பயோ யசோதாமா என்ன பண்ணாங்க, ஒரு மயிலரகு எடுத்து கிருஷ்ணனுடைய கொண்டையில சொல்லி விட்டாங்க சின்ன பையனா இருக்கும்போது. கிருஷ்ணர் அதை விடுறதே கிடையாது, வயசானாலும் அதை விடுறதே கிடையாது. குருக்ஷேத்திர போர்க்களத்துக்கு போறதுக்கு எல்லாம் தயாராகி கிளம்புறாங்க. எல்லாரும் என்ன பண்றாங்க, அவங்கவுங்க பெரிய கவசத்தெல்லாம் போட்டுக்கிட்டு வில்லம்பெல்லாம் எடுத்துக்கிட்டு கதை வாள்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கிருஷ்ணன் என்ன பண்ணாரு, ரொம்ப அழகா பட்டு பீதாம்பரத்தை எடுத்து போட்டுக்கிட்டாரு, நல்லா நகையெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டாரு, ஒரு பெரிய துளசி மாலை எடுத்து போட்டுக்கிட்டாரு இல்லையா? கடைசியில போகும்போது மயிலரகு இருந்துச்சான், யசோதா கொடுத்த அந்த மயிலரகு இருந்துச்சான், எடுத்து தலையில வச்சுக்கிட்டு அவர் பாட்டு போயிட்டே இருந்துட்டாரு. கிருஷ்ணனுக்கு வேற ஒண்ணுமே தேவையில்லை, இது போதும், சண்டைக்கே தான் போறாரு, ஆனா இது போதுமா கிருஷ்ணர்? ரொம்ப ஜிலு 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 ஜிலுன்னு போய் சேர்றாரு. எல்லாரும் அவங்க எல்லாம் சம்சாரம் அப்படின்ற சாகரத்தை எரிஞ்சிட்டு இருக்காங்க, இந்த போர் அப்படின்ற விஷயத்தை எரிஞ்சிட்டு இருக்காங்க. கிருஷ்ணன் ரொம்ப கூலா போறாரு. அதான் இங்க சொல்றாரு, இப்படிப்பட்ட என் மேல நீ பக்தி செய்ய ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா உனக்கு இந்த மாயை அப்படிங்கிறது நிக்கவே நிக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு பெரிய காட்டு தீ, அந்த காட்டு தீக்கு நடுவுல பார்த்தோன்னா எல்லா மிருகங்களும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்ப அங்க ஒரு நடுவுல ஒரு சின்ன குளம் இருக்கு, அந்த குளத்துல தண்ணி இருக்கு. ஒரு யானை என்ன பண்ணுது அப்படின்னா குடு குடுன்னு ஓடி போய் அந்த குளத்துல போய் இறங்கிடுது. குளத்துல இறங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தி பார்த்தா தீ பிடிச்சிருக்கு, ஆனா யானை மட்டும் எப்படி இருக்கு, குளத்துல ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கு. மறுபடியும் அந்த யானை தண்ணியில இருந்து வெளில போகணும்னு தோணுமா? தோணவே தோணாது. அடேங்கப்பா எங்கேயும் இருந்துக்கலாம்டா, வெளில போனா எரிஞ்சிடுவோம்னு சொல்லி சொல்லி. அது போல இந்த மொத்த பௌதிக உலகம் அப்படிதான் இருக்கும். சம்சார சாகரம் அப்படின்னு சொல்றோம். எப்ப பார்த்தாலும் ஒரே சோகமும் மோகமும் அடிதடியும் கவலையுமா தான் இருக்கும். ஆனா யார் ஒருவன் பக்தியில இருக்கானோ அந்த பக்தியில் இருக்கக்கூடிய அந்த சமயம் எப்படி இருக்கான், ரொம்ப ஆனந்தமா அமைதியா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால ஒருவன் பக்திக்கு வந்துட்டான் அப்படின்னா மறுபடியும் இந்த பக்தியை விட்டு வெளியில போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தோணவே தோணாது. எதுக்கு போவான் அவன்? முட்டாளா இருந்தாலும் போயிடுவான், முட்டாளா அதை விட்டு போயிடுவான், சீ எனக்கு வேணாம்னு சொல்லி போயிடுவான். கொஞ்சம் புத்தி இருக்க கூட புரிஞ்சுப்பான், இந்த பக்தியில எவ்வளவு சந்தோஷம் எவ்வளவு ஆனந்தம் இருக்குன்னு சொல்லி புரிஞ்சுப்பான். சோ அப்படின்னா சொல்றாரு, இந்த மாயை அப்படிங்கிறது என்னுடைய பக்தனுக்கு இல்லவே கிடையாது, அவனை விட்டு விலகி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.